அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறிஞர் குழு மூலமாக மாநில பேச்சாளர் சகோதரர் சபீர் அலி மூலம் குர்பானி எத்தனை நாட்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆய்வு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவாக இவர் ஏற்கனவே உவைசுல் கர்னி சம்பந்தமான ஒரு ஆய்வு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நாம் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு பதில் இல்லையோ அதற்கு வந்து அந்த பேச்சாளர்கள், மாநில பேச்சாளராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் முன் வந்து பதிலளிக்காமல் இவரை பலி கொடுப்பதே வேடிக்கையாக வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த குர்பானி சம்பந்தமாக ஏதோ இப்பொழுது ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பதை போல அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆய்வு வீடியோவை அவசர கதியில அவசர கோணத்தில் வெளியிட்டு இருக்கிறார்கள். ஆனால் ஏறத்தாழ ஓராண்டுக்கு மேலாக இந்த குர்பானி தொடர்பான விஷயங்கள், வாத பிரதிவாதங்கள், ஆய்வு கட்டுரைகள், மறுப்புகள் போய் கொண்டிருக்கிறது. அதில் முதல் துவக்கமாக பல ஆண்டு காலமாக குர்பானி குறித்தும் அது எந்தெந்த நாட்கள் குறித்தும் நாம் என்ன நிலையில இருந்தோம் என்று சொன்னால், பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, பிறை பதிமூன்று ஆகிய நாட்களில் குர்பானி கொடுக்கலாம் என்பதை பல ஆண்டு காலமாக சகோதரர் பிஜே அவர்களும் அதே மாதிரி நாம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் பயணிக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஜமாத்தின் மூலமாக சொல்லப்பட்டு கொண்டிருந்தோம். அதே நேரத்தில் அது தொடர்பாக வரக்கூடிய அத்தனை செய்திகளும் அத்தனை ஹதீசுகளும் பலவீனமாக இருக்கிறது என்பதை சகோதரர் பிஜே அவர்கள் ஓர் ஆண்டுக்கு முன்னதாக வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய அந்த லைவ்ல வீடியோவாக பேசி வெளியிட்டிருந்தார். இந்த பிற குர்பானி கொடுப்பது, இந்த நான்கு நாட்கள் பிர்பா குர்பானி கொடுப்பு கொடுப்பது சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை செய்திகளும் பலகீனமாக இருக்கிறது என்பதை அவர்கள் ஆய்வாக பேசி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறோம், அதற்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லி தௌஹீத் ஜமாத் சார்பாக ஒரு குர்ஆனுடைய அசன வசனத்தை எடுத்து முன்வைத்து என்ன பண்றாங்க, அதற்கு மறுப்பு ஒன்றை வெளியிடுகிறார்கள். மறுப்பு வெளியிட்ட பிறகு அந்த வசனம் அதைத்தான் பேசுகிறதா, அவர்கள் அதே மாதிரி நாம் வெளியிட்ட அந்த வீடியோவுக்கு உண்டான விஷயங்களுக்கு சரியான முறையில் பதிலளித்திருக்கிறார்கள் என்பதை சகோதரர் பிஜே அவர்கள் என்ன பண்றாங்க, அடுத்து ஒரு மறுப்பு ஒன்று வெளியிடுகிறார்கள். மறுப்பு வெளியிட்ட பிறகு அப்பொழுது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்றை வெளியிடுகிறார்கள். குர்பானி எந்தெந்த நாட்கள் கொடுக்க வேண்டும், அதே மாதிரி வந்து யௌமுன் நஹர் சம்பந்தமான செய்திகள், அதே மாதிரி வந்து அறியப்பட்ட நாட்கள் சம்பந்தமான செய்திகள், இது அத்துணைக்குமே ஒரு மறுப்பு வெளியிடக்கூடிய நேரத்தில் சகோதரர் பிஜே அவர்கள் அந்த மறுப்புக்கு வரிக்கு வரிக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா ஏறத்தாழ இரண்டு மணி நேரத்துக்கு நெருக்கமாக மறுப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எவ்வளவு நாட்கள் ஆகிறது என்று சொன்னால் முன்னூறுக்கும் மேற்பட்ட நாட்கள் ஆகிறது அந்த வீடியோ வெளியிட்டு. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த வீடியோவுக்கு இறுதியாக வெளியிடப்பட்ட அந்த வீடியோவுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஏற்கனவே அவங்க என்ன பண்றாங்க, எந்த ஆய்வு கட்டுரையை வெளியிட்டார்களோ அந்த ஆய்வு கட்டுரையை சபீர் அலியினுடைய தலையிலே கட்டி அவரை களத்தில் இறக்கி விட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவரை பலி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவேங்க இவங்களுக்கு என்ன ஒரு அடிப்படைன்னு சொல்லி சொன்னா, மக்களை எப்படியாவது முட்டாள் ஆக்கிடலாம், மக்களை எப்படியாவது மடையர்களை ஆக்கிடலாம். ஏற்கனவே எப்படி பெருநாள் விஷயத்துல மக்களை மடையர்களை ஆக்கினார்களோ அதே மாதிரி வந்து மற்ற செய்திகளில் மற்ற மார்க்க ஃபத்வாக்களும் மக்களை முட்டாளாக கருதினார்களோ அதே போல இந்த விஷயத்திலும் மக்களை மடையர்களாக எண்ணிக்கொண்டு முட்டாள்களாக ஆக்கிவிடலாம் என்று கருதி கொண்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வீடியோவை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். எங்கே ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி வெளியிட்டால் சகோதரர் பிஜே அவர்கள் பேசி விடுவார், நமக்கு இறுதி நேரத்தில் சேர வேண்டிய குர்பானி பங்குகள் சேராமல் போய்விடுமோ, அதே நேரத்தில் மாவட்டத்தில் கல்லா கட்ட முடியாமல் ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை லைவுக்கு பிறகு திங்கட்கிழமையில என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே அவங்க வெளியிட்ட ஆய்வு கட்டுரை வீடியோ வாயிலாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு ஏதோ தெரியாத போல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஏற்கனவே வெளியிட்ட அந்த ஆய்வு கட்டுரைக்கு தான் சகோதரர் பிஜே அவர்கள் வரிக்கு வரி பதில் சொல்லியிருக்கிறாங்களே, வார்த்தைக்கு வார்த்தை தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறார்களே. இவர்கள் மறுப்பு தெரிவிப்பதாக இருந்தால் அந்த வரிக்கு வரி சொல்லப்பட்ட பதிலுக்கெல்லாம் இவங்க மறுப்பு தெரிவிக்கணும், இவங்க ஆய்வு கட்டுரை வெளியிடணும், இல்ல ஆய்வு வீடியோ வெளியிட வேண்டும் என்று மக்கள் நினைப்பார்களா இல்லையா? அதை பத்தி எந்த சிந்தனையும் கிடையாது, அதை பத்தி எந்த விதமான ஒரு கவனமும் கிடையாது. இரண்டு விஷயம்தான். ஒண்ணு ஒண்ணு கடைசியில பார்க்காமல் பதில் சொல்லி இருக்க மாட்டார்கள். யாரு எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஒருவருக்கு பதில் சொல்வதாக இருந்தால், அதுவும் வாத பிரதிவாதங்கள் போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஆய்வு கட்டுரைகள் மறுப்புகள் மாறி மாறி போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இறுதியாக என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்துத்தான் மறுப்பு போடுவாங்க. பார்க்காமல் விட்டு இவங்க பதில் சொல்லுவார்களே, ஆனால் அதுவும் என்ன பண்றது, அவங்களுடைய பலகீனம், அவருடைய தெளிவின்மை. அதே நேரத்தில் பார்த்து அவங்க அதை கவனிக்காமல் வந்து பதில் அளிப்பார்களே, ஆனால் மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையை தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ளுகிறேன். இதுல முதலாவதாக துவக்கமாக இவர் என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா, இந்த ஹஜ்ஜு குறித்து வரக்கூடிய அந்த வசனத்தை என்ன பண்றாரு, குர்பானியினுடைய தொடர்பு படுத்தி பேசுகிறார். ஏற்கனவே ஆய்வு தான், அதை முழுங்கி தான் வாந்தி எடுக்கிறார். அந்த வாந்தி எடுக்கக்கூடிய நேரத்துல இவர் என்ன சொல்றாருன்னா, அதே வாதம் ஹஜ்ஜு குறித்து இப்ப வரக்கூடிய அந்த வசனத்தை குர்பானியினோடு தொடர்பு படுத்தி பேசுகிறார். இவர் பேசக்கூடிய அந்த கிளிப்பை முதல்ல கேளுங்க. இந்த பத்தாவது கிளிப்பை கொஞ்சம் போடுங்க.
மூணா, நான்கா, அல்லது ஐந்தா, அல்லது பத்தா, எத்தனை நாட்கள், அதனுடைய எல்லை வரையறை தெரியாமல் இருக்கிறது. இதை நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த வசனத்திலிருந்தே புரிந்து கொள்ளுகின்ற ஒரு வழியை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அது என்ன?
இந்த வசனத்துல இறைவன் ஹஜ்ஜை பற்றி பேசுகிறார். அதில் ஒரு வணக்கமாகத்தான் இந்த குர்பானியை பற்றி பேசுகிறார். அறியப்பட்ட நாட்கள் என்றால் பன்மையாகி விடுகிறது. ஆரம்பம் என்ன? குர்பானியினுடைய ஆரம்பம் எல்லோருக்கும் தெரியும். துல்ஹஜ் மாதம் பிறை பத்தாம் நாள் தொழுகைக்கு பின்னாலிலிருந்து அதனுடைய ஆரம்பம் துவங்குகிறது. ஆரம்பம் இங்கிருந்து துவங்குகிறது என்றால் அதனுடைய முடிவு எங்கே முடிகிறது? ஹஜ்ஜினுடைய நாட்கள். ஹஜ்ஜினுடைய நாட்கள் எங்கே முடிகிறதோ அங்கே தான் இதனுடைய நாட்கள் முடிகிறது. ஹஜ்ஜினுடைய நாட்கள் பிறை பதிமூன்றில் முடிகிறது, அதற்கு பிறகு கிடையாது. அதனுடைய எல்லை எங்க? ஹஜ்ஜினுடைய கிரியைகள் பிறை பதிமூன்றில் முடிகிறது. அப்ப பிறை பதிமூன்று வரை நாம குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம் என்பதை இதிலிருந்து நாம தெரிந்து கொள்கிறோம். பிறை பத்திலே தொழுகைக்கு முன்னால கொடுக்க கூடாது. தொழுகைக்கு முன்னால கொடுத்தா அது சாதாரணமாக நாம இறைச்சிக்காக அறுக்கப்படுகிற ஒரு அறுத்தலாகத்தான் கணக்கில் கொள்ளப்படும், குர்பானியாக கணக்கில் கொள்ளப்படாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டார்கள். அப்போ பிறை பத்தில தொழுகைக்கு பின்னாலிலிருந்து ஹஜ்ஜினுடைய கிரியைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிறை பதிமூன்று வரை நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்ப இரண்டுக்கும் மேற்பட்ட நாட்கள் என்றால் பத்து நாட்கள் கிடையாது, பதினைந்து நாட்கள் கிடையாது, எல்லை இல்லாமல் கிடையாது. அதனுடைய எல்லைகள் எதுவரை இருக்கிறது? ஹஜ்ஜில் ஒரு வணக்கமாக ஹஜ்ஜினுடைய கிரியை.
அப்ப இவர் பேசக்கூடிய வைக்கக்கூடிய இந்த வாதத்துல என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா, ஹஜ்ஜை குர்பானியோட தொடர்பு படுத்தி ஹஜ்ஜினுடைய கிரியை பிறை பதிமூன்று வரைக்கும் இருக்கிறது, அதனால் பிறை பதிமூன்று வரைக்கும் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்ன பண்றாரு, குர்பானியை வந்து ஹஜ்ஜோடு தொடர்பு படுத்தி வாதத்தை எடுத்து வைக்கிறார். இதற்கு சகோதரர் பீஜா அவர்கள் இந்த வாதத்தை ஏற்கனவே சுட்டி காட்டுகிறார். அந்த வீடியோ போடுங்க, நாலாவது கிளிப்பு.
அறியப்பட்ட நாட்களில் என்றால் ஒரு நாள் அல்ல, சில நாட்கள் இருக்குன்னு விளங்குது. இதுதான் அவங்க வாதம். நம்ம வாதத்துக்கு அவங்களுக்கு வித்தியாசம் என்ன? இதுதான் வாதம். இப்ப இந்த வாதத்துல இவங்க எதனால இந்த அர்த்தம் செஞ்சாங்கன்னு விளங்குதா? எதனால இந்த இந்த முடிவுக்கு வந்தாங்க? இது ஹஜ்ஜை பத்தி சொல்லப்படுது. அல்ல அவங்க வாசகத்தை பாருங்க, ஆய்வு ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. ஆய்வு செஞ்ச லட்சணத்துல என்ன வருதுன்னு கேட்டா, அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு அறிவிப்பு செய்யும் போது, ஹஜ்ஜிக்கு தான் அறிவிப்பு செய்யறான், அறிவிப்பு செய்யும் பொழுது ஹஜ்ஜின் ஒரு பகுதியாக குர்பானி கொடுப்பதையும் கூறுகிறான். என்ன அர்த்தம்? குர்பானி ஹஜ்ஜிக்கு அவசியம். இவங்க முடிவு எடுக்கும் போது, அதாவது ஹதீஸிலிருந்து ஆயத்திலிருந்து முடிவு எடுக்காம இவங்க அறியாமையில ஒரு முடிவை எடுத்து வைத்துக் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் செய்ய நுழையிறாங்க. மேட்ரதான் குர்பானி என்பது ஹஜ்ஜின் ஒரு அம்சமாகும். அவங்களுடைய வாசகத்தை இன்னொரு இன்னொரு படிக்கிறேன் கேளுங்க. அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு அறிவிப்பு செய்யும் போது ஹஜ்ஜின் ஒரு பகுதியாக குர்பானி கொடுப்பதையும் கூறுகிறான். குர்பானி என்பது ஹஜ்ஜின் துவக்க ஹஜ்ஜின் ஒரு அம்சமாகும்.
அது கருத்து இல்லை, வாசகமே, இதான் வாசகமே. அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த ஆயத்திற்கு இப்படி நம்ம ஒரு அர்த்தம் செய்யறோம். அதாவது கால்நடைகளை வழங்கியதற்காக குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயரை துதிப்பாங்க, அவங்களுக்கு கால்நடைகளை வந்து ஏறி செல்வதற்கு இன்னும் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அதை அறுத்து தின்பதற்கெல்லாம் அந்த அது வந்து கட்டுப்படாத, அது பின்னாடி விளக்கம் வரும்போது சொல்றேன். அப்படியான ஒரு மிருகங்கள் வந்து நமக்கு கட்டுப்படுது. அந்த மாதிரி எல்லாம் அது ரிஸ்க்காக உணவாகவே நமக்கு தந்துடுறான். அப்படிங்கும் பொழுது அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அங்கே வருவார்கள்னா, அப்ப நன்றி செலுத்துவது அல்லாஹ்வுடைய பெயரை துதித்தல் என்பது ஹஜ்ஜில் உள்ளது. பிராணிகள் மீது அறுக்கிறது என்பது ஹஜ்ஜுடைய, அதுக்காக ஹஜ்ஜுக்கு வருவார்கள் என்று சொன்னா ஹஜ்ஜில் இது ஒரு அம்சமா இருக்க வேண்டும். எது? குர்பானி கொடுப்பது என்பது ஹஜ்ஜிக்கு ஒரு அங்கம், ஹஜ்ஜுடைய ஒரு ஒரு சர்த்து, ஹஜ்ஜுடைய ஒரு செயலு அப்படின்னு இருந்தா தான் அந்த அர்த்தம் கொடுக்க முடியும். இப்ப என்ன வழங்கி போச்சு, இவங்க கோளாறு எங்க வந்திருக்குன்னு கேட்டா, ஹஜ்ஜின்னா குர்பானி அவசியம் தானே, குர்பானி இல்லாத என்ன ஹஜ்ஜி இருக்குது? அப்ப அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வர்றான், ஹஜ்ஜை பத்தி சொல்றான். இந்த இடத்துல அறுக்க இந்த பிராணிகள் மீதுன்னு வருதுன்னு சொன்னா அது வந்து குர்பானியை தானே குறிக்குது, இல்லாட்டி ஹஜ்ஜிக்கு குர்பானி விடுபட்டு போயிருமே அப்படின்னு சொல்வார்களே. ஆனால் இந்த ஒத்த வாதத்திலே மொத்தம் அடிபட்டு போயிருது. இவங்க அறியாம எங்க தொக்கி நிற்கிறது? இந்த ஆயத்துக்கு இவங்க செஞ்ச அர்த்தம் தப்புங்கிறது ரைட்டுன்னு வாதிட்டால் நீங்க எப்படி வாதிட வேண்டும்? இந்த வாதிட்டு இருக்கிற தான் வாதிட வேண்டும். எப்படி? அதாவது குர்பானி வந்து ஹஜ்ஜிக்கு அவசியம், ஹஜ்ஜுடைய ஒரு அம்சம், அதுக்கு தான் வர வேண்டும், அவர்கள் குர்பானி கொடுப்பதற்கு தான் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான் ஹஜ்ஜிக்கு வர்றவன் குர்பானி கொடுப்பதற்கு வர வேண்டியது இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க பிராணி இல்லாதால ஹஜ்ஜு மட்டும் செய்யி. அப்ப இப்ராஹிம் நபி அழைக்க சொன்னது ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கும் அல்ல, ஹஜ்ஜிக்கு அழைக்க சொல்றான். அப்ப ஹஜ்ஜிக்கு இப்ராஹிம் நபி அழைக்க சொல்றானேயானால் அதுல வந்து அல்லாவின் பெயரை துதித்தல் என்று வறுமையானால் அந்த நாட்களை தல்பியா சொல்வது இன்னும் அல்லாவுக்காக வேண்டி எல்லாமே அல்லாவுக்கு நினைவு கூறுதானே. அது தவாஃபா இருக்கட்டும், தொழுகையா இருக்கட்டும், இன்னும் என்னென்ன காரியங்களை அவங்க செய்கிறார்களோ எல்லாத்துலயுமே அல்லாஹ் அல்லாஹ் லப்பைக்கு தானே, லப்பைக்கு அல்லாஹும் லப்பைக்கு தானே, அல்லாவின் பெயரை தானே தூசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் செஞ்சா ஹஜ்ஜிக்கு மேட்ச் ஆகுது. அறுக்கிறது குர்பானின்னு அர்த்தம் செஞ்சால் அப்ப ஹஜ்ஜிக்கு மேட்ச் ஆகலையே, அப்ப குர்பானி அவசியம்னு சொல்றீங்களா? அப்பதான் பத்துவா உங்களுக்கு இந்த இந்த ஆய்வுல போட்டிருக்கிறீங்களே, எது மானு முயல்லாம் குர்பானி கொடுக்கலாம்னு ஆய்வு செஞ்சீங்களே, அந்த லட்சணத்துல இப்ப என்ன முடிவு ஆயிடுச்சு? இப்ப குர்பானிக்கு ஹஜ்ஜி அவசியம், ஹஜ்ஜிக்கு குர்பானி அவசியங்கிறாங்க. அந்த ஒண்ணுலயே பொய் அர்த்தம் அடிபட்டு போச்சு. நீங்க எத்தனை சுத்தி சுத்திட்டு வந்தாலும் சரி, நீங்க அந்த ஆயத்துக்கு வந்து குர்பானின்ற ஒரு முடிவு முன்னாடி எடுத்து விட்டீர்கள்.
எதை வைத்து எடுத்தீர்கள்? உங்களுடைய அறியாமை மனசுல யாரோ சைத்தான் போட்டு விட்டான். எப்படி ஹஜ்ஜுக்கு குர்பானி அவசியம், எந்த ஆதாரமும் இல்லாம சைத்தான் உங்களுடைய உள்ளத்துல அதை போட்டு வச்சிருக்கான் போல இருக்கு, அல்லாஹ் உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி. அந்த அடிப்படை வைத்துக் கொண்டு நீ பாக்குறீங்க இந்த வசனத்தை. இல்லாத ஒண்ணு, மார்க்கத்துல இல்லாத ஒன்றை மனசுல வைத்துக் கொண்டு எதை பாக்குறீங்க? இந்த வசனத்தை பாக்குறீங்க. ஹஜ்ஜுக்கு அறி ஹஜ்ஜுக்கு சொல்லியாச்சு. இப்ப ஹஜ்ஜு குர்பானி, குர்பானி எங்க இருக்குது? இதை குர்பானி வச்சுக்கிறோமே. எதை? அல்லாவின் பெயரை கூறுதல் பிராணிகள் மீதுன்னு ஒரு அர்த்தத்தை கொடுத்தோம்னு சொன்னா அதுக்கு வந்து குர்பானி ஆயிரும்ல. அப்ப ஹஜ்ஜுடைய முக்கியமான அம்சத்தை எல்லாம் சொல்லிட்டான் ஆயிரும்ல. அதை இந்த அர்த்தம் கொடுக்காட்டி குர்பானியை பத்தி பேசலன்னு ஆயிருமே அப்படின்ற ஒரு தப்பை ஒரு மண்டையில வச்சுக்கிட்டு பார்த்ததுனாலதான் இந்த கோளாறு வந்துச்சே தவிர என்ன இல்லை, இதுல எந்த ஒரு பேசிக்குமே கிடையாது. சரி, அடுத்து அது பாருங்க, இன்னும் தொடர்ச்சியா அவங்க வாச அவங்களுடைய அந்த ஆய்வை பாருங்க. அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு அறிவிப்பு செய்யும் போது ஹஜ்ஜின் ஒரு பகுதியாக குர்பானி கொடுப்பதையும் கூறுகிறான். குர்பானி என்பது ஹஜ்ஜின் ஒரு அம்சமாகும். இந்த வசனத்தில் ஹஜ்ஜின் ஒரு அம்சமாக குர்பானி கொடுக்கப்படுகிறது. எது? மறுபடியும் இந்த வசனத்தில் ஹஜ்ஜின் ஒரு அம்சமாக குர்பானி குறிப்பிடப்படுகிறது. மேற்கண்ட வசனம் நாட்கள் என்று பன்மையாக சொல்வதால் குர்பானி கொடு மறுபடியும் குர்பானி தான் அது. குர்பானி கொடுப்பதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் உள்ளன என்று தெளிவாகிறது. பிறை பதிமூணு வரை ஹஜ்ஜின் கிரியைகள் உள்ளன. பதிமூணுக்கு பிறகு ஹஜ்ஜின் கிரியைகள் எதுவுமே இல்லை. எனவே பதிமூணுக்கு பிறகு ஒரு நாட்களில் குர்பானி கொடுப்பது ஹஜ்ஜிக்குரியது ஆகாது. பதிமூணுக்குள்ள குர்பானி கொடுத்தால் ஹஜ்ஜிக்குரியது ஆயிரும். இப்போ குர்பானி அவசியமா? பத்துல கொடுக்காட்டா கூட பதினொன்னுல கொடுத்துரு, பதினொன்னுல கொடுக்காட்டா கூட பன்னெண்டுல கொடுத்துப்பிடு. யார் ஹஜ்ஜிக்கு வர்றவன் அப்படி ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லைங்கிற அல்லா அல்லாஹ் ரசூலும் சொல்றாங்க ஹஜ்ஜிக்கு வர்றவன் குர்பானி கொடுக்க வேண்டியது இல்லைன்னு. அடுத்து அவங்களோட அவங்க வாசகம் இது. எனவே இந்த வசனத்திலிருந்து குர்பானிக்குரிய நாட்கள் என்பது பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து பிறை பதிமூணு அன்று ஹஜ்ஜி கிரியை முடியும் வரை உள்ள நாட்களாகும் என்று அறிந்து கொள்ளலாம். குர்பானியை பற்றி பேசுகிறது என்று ஆகும்போது இந்த வசனம் குர்பானியை பேசல, சொல்றா எப்படி குர்பானியை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறது என்று ஆகும்போது
அப்போ இந்த வீடியோவில் சோர் பீஜா அவர்கள் அவங்களுடைய அந்த ஆய்வு கட்டுரையினுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. அதனை தொடர்ந்து அதற்கு மறுப்பாகவும் புதிய ஆதாரங்களையும் என்ன பண்ணுறாங்க, எடுத்து வைத்து மறுப்பை பதிவு செய்கிறாங்க. இந்த வீடியோ கேளுங்க, ஏழாவது வீடியோ போடுங்க.
சொல்றான் அல்ல, ஹஜ்ஜி செய்பவர் குர்பானி கொடுக்கணுமா? முதல்ல ஒருத்தர் ஹஜ்ஜி ஹஜ் உம்ராவெல்லாம் சேர்க்கப்படல, ஒருத்தர் ஹஜ்ஜி மட்டும் செய்ய போறார், அவர் குர்பானி இருக்கு? அவருக்கு குர்பானி கிடையாது. ஹஜ்ஜிக்கும் குர்பானிக்கும் சம்பந்தமே இல்லை. ஹஜ்ஜுடைய முக்கியமான விஷயங்களை சொல்லும் போது குர்பானியை மட்டும் விடுபடுமா அப்படின்லாம் இந்த ஆய்வுல அவங்க கேட்டிருக்கிறாங்க. குர்பானி ஹஜ்ஜிக்கு அவசியம் உங்களுக்கு சொன்னது யாரு?
எதிலிருந்து அந்த சட்டத்தை எடுத்தீங்க? யாராவது சொல்லி இருக்கிறார்களா? சொல்லல. குர்பானியே ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் கிடையாது. இன்னும் எதுக்கு இதெல்லாம் அந்த ஆய்வுல நாங்க பேசப்படுற விஷயம். இது குர்பானியை ஹஜ்ஜை பத்தி தான் பேசுகிறது, குர்பானியை பத்தி பேசல அப்படிங்கிற முடிவுக்கு எடுத்த காரணம் என்னன்னு கேட்டா, ஹஜ்ஜிக்கு குர்பானிக்கு என்ன சம்பந்தம்? இப்ப ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தை எடுங்க. அதுல என்ன செய்யறான் அல்லாஹ், என்ன செய்யறான்னு கேட்டா, குர்பானி அவசியம்னு சொல்றான். யாருக்கு அவசியம் தெரியுமா? ஃபமன் தமத்தஅ பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி. உம்ரா ஹஜ்ஜி சேர்த்து ஒருத்தர் செய்கிறார் பாருங்க, ஒரு பயணத்துல உம்ராவும் ஹஜ்ஜும் சேர்த்து செய்வாரேயானால் ஃபமஸ்தைசர மினல் ஹதி, அவருக்கு இயன்ற பலிப்பிராணியை கொடுக்க வேண்டும். அப்ப ஹஜ்ஜி உம்ராவை செய்யறாங்கல்ல சேர்ந்து, அதுக்குத்தான் இந்த ஹதி பலிப்பிராணிங்கிற அவசியமே தவிர ஹஜ்ஜி செய்பவருக்கு அவசியம் இல்லை. இப்ப நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறது ஹஜ்ஜி கலைச்சாங்களா உம்ரா கலைச்சாங்களா? அத்தின் பின்னாசி ஃபில் ஹஜ்ஜி அப்படித்தான் ஆரம்பிக்குது. இப்ராஹிமே ஹஜ்ஜிக்கு மக்களை அழை அப்படின்னு நல்லா சொல்றான். ஹஜ்ஜிக்கு அழைக்க சொல்லும் பொழுது ஹஜ்ஜிக்கு குர்பானி சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடும் பொழுது இது எப்படி குர்பானியை குறிக்கும்? இந்த ஹஜ்ஜிக்கு தான் அறுத்தல் கிடையாது. ஹஜ்ஜி மட்டும் செஞ்சால் அவர் குர்பானி கொடுக்காம தானே வருவாரு. அப்ப யாருக்கு குர்பானி அவசியம்? ஹஜ்ஜி உம்ராவை சேர்த்து ஒரு பயணத்துல போய் அதுல ஹஜ்ஜி அப்படிதான் வசனத்துல எப்படி இருக்கு, ஃபமன் தமத்தஅ பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜோடு உம்ராவை சேர்த்து யார் செய்கிறாரோ அவருக்குத்தான் ஃபமஸ்தைசர மினல் ஹதி. ஹதினா பலிப்பிராணி, மஸ்தைசரனா இயன்றது, இயன்ற பலிப்பிராணி அவர் தான் கொடுக்க வேண்டும். ஆடுனா ஆட்டை கூட, மாடுனா மாட்டை கூட, ஓட்டம்னா இயன்றதை கொடுத்துக்குங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப என்ன செய்யறோம்னா அதுலயே விளங்குகிறது வெறும் ஹஜ்ஜிக்கு இல்லைன்னு. பொதுவாக எல்லாரும் ஏற்றுக்கொண்ட சட்டத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. ஹஜ்ஜிக்கு குர்பானி அவசியம் இல்லை. அப்ப ஹஜ்ஜை பத்தி இப்ராஹிம் நபி அழைக்கும் பொழுது குர்பானிங்கிற முக்கியமான சட்டத்தை சொல்லணுமா இல்லையா? அதுக்குத்தான் சொல்லப்படுதுன்னு வாதம் வச்சிருக்காங்க பின்னாடி. குர்பானியை முக்கியமா சொல்லி ஆகணுமா? ஏன் ஹஜ்ஜினா குர்பானி அவசியம் இல்ல? இப்ப ஹஜ்ஜினா குர்பானி அவசியம்னு எங்க இருந்து எடுத்தாங்க இவங்க? ஹஜ்ஜிக்கு குர்பானிக்கு சம்பந்தமே கிடையாது. ஹஜ்ஜி உம்ரா ஒரு இதுல டூ இன் ஒன்னா ஒரு லா ஒரு லாபத்தை சம்பாதிக்கும் பொழுது அதுக்கு ஒரு பழிப்பு நிறைய கொடு. ஈஸியா ரெண்டு தடவை வந்து ஹஜ்ஜி ஒரு தடவை உம்ரா ஒரு தடவை செய்யறதுக்கு பதிலா ஒரே டைம்ல ரெண்டையும் செய்யறீங்கள, அதனால உங்களுக்கு ரெட்டை கூலி கிடைக்குதுல, அதுக்காக நீ என்ன செய்ய ஒரு பழிப்பிராணி இயன்றத இயன்றதை கொடு. இன்னொரு விஷயம் இருக்கு.
இதே வசனத்துல ரெண்டு நூத்தி தொண்ணூத்தி ஆறு வசனத்துல இப்ப ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்யறாருங்க. அது கூட அந்த ஹஜ்ஜி செல்லுபடியாவதற்கு கொடுத்த ஆக வேண்டிய பலிப்பிராணியா கிடையாது. அது ஒருத்தனுக்கு முடியல, ஒரு ஏழை ஹஜ்ஜி செய்ய வருவான். நமக்கு தான் வசதி உள்ளவர்கள் இங்க இருந்து பயணப்பட்டு போறவங்களுக்கு ஓகே. அந்த உள்ளூர்காரன் முசாபிர் பிச்சைக்காரனா இருப்பான், அவன் ஹஜ்ஜிக்கு வருவான், செலவு இல்லாம அந்த செலவழிக்கிறதெல்லாம் காசு இருக்காது. ஹஜ்ஜி அவனுக்கு தான் ஏழையா இருந்தாலும் ஹஜ்ஜி கடமையாயிருமே. பக்கத்து ஊர்க்காரன் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறான், அப்ப அவனுக்கு கொடுக்க முடியல, வசதி இல்லை. அப்ப என்ன செய்யறது? அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபமல்லம் எஜிது, அது கிடைக்கவில்லை என்றால் ஃபசியாமு ஸலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி வ சபஅத்தின் இதா ரஜஅதும், பத்து நோன்பு வை, மூணு நோன்பு ஹஜ்ஜிக்குள்ள இருக்கும்போதே வச்சுப்படு. வ சபஅத்தின் இதா ரஜஅத்தும், ஏழு நோன்பு ஊருக்கு போய் வை. தில்க ஆசரத்தும் காமிலா, இது முழுமையான பத்தாகிவிடும். மூணு மூணு நீ பிரிச்சு வச்சாலும் மூணு அங்கே ஏழு இங்கே வச்சாலும் மொத்தம் பத்து அப்படின்னு நல்லா சொல்ற. குர்பானின்னா அதுதான் செய்யணும் ஷர்த்தா இருந்தா. இது ஒரு பரிகாரத்துக்கு செஞ்சது, அது இல்லாட்டி இது. அப்ப இது குர்பானிய பேசுதா இது? அதாவது இது வந்து ஒரு ஹஜ்ஜை மட்டும் ஒருவன் செய்தால் அவன் குர்பானி கொடுக்க வேண்டியது இல்லை, சரியா? ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்தால் அவன் ஒரு அனுகூலம் அடைகிறான்ல கூடுதலாக, அதுக்காக வேண்டி இயன்றால் பலிப்பு நானே கொடுப்பான். அது இயலல் என்று சொன்னா பத்து நோன்பு வை. அந்த பத்து நோன்பு கூட அங்கே இருந்து வச்சா அவனுக்கு கஷ்டமா இருக்கும். மூணு நோன்பு அங்க வச்சு கூட உன் ஊருக்கு போய் ஏழு நோன்பு வை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ரெண்டு நூத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்றான். இப்ப என்ன வழங்குது? இதெல்லாம் அந்த தர்ஜிமாவுடைய வித்தியாசமா நீங்க மொழிபெயர்த்தீங்களேன்னு கேட்டாங்களே, அப்போது இதெல்லாம் பேசப்படுகிறது. அப்ப இதை சொல்றேன். அப்ப ஏங்க ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் இல்லைங்கும் போது அதை ஏன் குர்பானியோட நீங்க நுழைக்கிறீங்க? அந்த வசனத்துல அல்லாவின் பேரை கூறுதல் என்பது ஹஜ்ஜுடைய ஒரு ஷரத்தாக குர்பானி இருந்தா ஓ அதைத்தானே பேசணும், ஹஜ்ஜுடைய சட்டத்தை சொல்லணுமே என்று நீங்கள் அர்த்தம் எடுக்கலாம். அங்க அந்த பிராணிகளை அறுக்கிறதே இல்லை ஹஜ்ஜிக்கு. ஹஜ்ஜிக்காக வேண்டி குர்பானி கொடுத்தல் என்பதே கிடையாது. அப்படிங்கும் பொழுது எப்படி இந்த இதை ஹஜ்ஜோடு நீங்க குர்பானியோட பொருத்துவீங்க என்றும் நம்ம எடுத்து வைக்கிற வாதம் அந்த அந்த மஷூராக்கள்லையே. அதே மாதிரி வந்து புகாரியில ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ், அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஹஜ்ஜிக்கு போறாங்களா, போறவங்கள சில பேரு பிராணிகளை கொண்டு போறாங்க, பல பேரு வெறும் ஆளா வர்றாங்க.
வீசுன கை வெறுங்கையுமா வர்றாங்க. சில பேர் ஆடு மாடு ஏதோ ஒண்ணு என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றாங்க கூட. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்கான மாஹு ஹதியுன், யாரிடத்துல பலிப்பிராணி இருக்குதோ அவர் ஃபல்யுஹில்ல பில் ஹஜ்ஜி மஅல் உம்ரா, அவர் ஹஜ் உம்ராவை சேர்த்து இஹ்ராம் கட்டட்டும். யார்கிட்ட வந்து பலிப்பிராணி இல்லையோ அவர் ஹஜ்ஜி மட்டும் கட்டிக்கிறட்டும். அப்ப பலிப்பிராணி இல்லாட்டி ஹஜ்ஜி மட்டும் இஹ்ராம் கட்டி பலியும் கொடுக்காம மினாவுல போய் அறுக்கவும் செய்யாம அவர் தவாப் செஞ்சு கல்லெறிஞ்சவன என்ன செய்வாரு, ஹஜ்ஜை முழுமைப்படுத்தி விட்டார். இந்த இந்த மாதிரி தான் ஹதீஸ்ல இருக்குது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அப்ப ஹஜ்ஜிக்கு இந்த வசனம் வந்து ஹஜ்ஜிக்கு அல்ல அழைக்க சொல்றான். ஹஜ்ஜுடைய கண்டிஷன்ல குர்பானி கிடையாது. ஹஜ்ஜ உம்ரா சேர்க்கிறன்னு ஒரு அடிஷனலா ஒரு செயலை செய்யும் பொழுதுதான் அதுக்கு வந்து குர்பானிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது கூட அவசியம் முடியாதவங்களுக்கு அவசியம் கிடையாது. அதுக்கு பிறகு நோன்பு கூட வைக்கலாம். அப்ப இது இந்த குர்பானியா பேசுது? முதல் விஷயம் ஹஜ்ஜிக்கு குர்பானி இல்லை. ரெண்டாவது விஷயம் ஹஜ்ஜு உம்ராவுக்கு குர்பானி என்பது கூட குர்பானி என்பதற்காக உள்ளதை சொல்லவில்லை. வேற எதுக்கு சொல்லுது? ஒரு பரிகாரம், ஒரு ஒரு பிராயச்சித்தம். அது கிடைக்காட்டி இது, இது கிடைக்காட்டி அதுன்னு சொல்றோம்ல. இப்ப சத்தியத்தை முறிக்கிறான்னு வைங்களேன், அடிமை விடுதலை செய்யணும், அது இல்லாட்டி இது செய்யணும், இது இல்லாட்டி இது செய்யணும். அந்த மாதிரி இதுல என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து சக்தி இருந்தா பலிப்பிராணியை கொடு. யாரு? ஹஜ் உம்ரா சேர்த்து செய்யறவன். அப்படி இல்லாதவனா இருந்தான்னு சொன்னா அவன் வந்து என்ன செஞ்சுக்க, நீ வந்து ஹஜ்ஜை மட்டும் செய்யி. இதெல்லாம் பேசின பிறகு ஆமா இந்த வசனம் எப்படி குர்பானிக்கு சம்பந்தம் இல்லை, ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் இல்லைங்கும் போது ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்லுவான்.
இந்த வாதத்தை என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா சோர் பீஜா அவர்கள் தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறாங்க. அதாவது வந்து அவங்களுடைய மறுப்பையும் சொல்லிவிட்டு அதன் பிறகு வந்து அதற்கு உண்டான விளக்கமாக மறுப்பாக சௌர் பீஜா அவர்கள் என்னென்ன வாதங்கள் எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார்களோ அதை எதையுமே கண்டுக்கல. கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள், ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் கிடையாது, கிட்டத்தட்ட முன்னூத்தி மூன்று நாட்களுக்கு மேல ஆகிவிட்டது. முன்னூத்தி மூணு நாட்களுக்கு மேல பதிலளிப்பதற்காக ஒருத்தரை ஏவி விட்டிருக்கிறாங்க, ஒருத்தரை பலி கொடுத்திருக்கிறாங்க. அவர் வந்து சௌர் பீஜா அவர்கள் வைத்த மிக முக்கியமான வாதங்களுக்கு பதில் சொல்லுவார்னு பார்த்தா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆய்வையை அந்த வாய்வையை கக்கிட்டு போகக்கூடிய காட்சிகளை பார்த்துருக்கிறோம். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எடுத்து சௌர் பீஜா அவர்கள் விளக்குறாங்க. அந்த வசனம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல வரக்கூடிய இருபத்தி ஏழாவது அந்த வசனம் ஹத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ் என்று சொல்லக்கூடிய துவங்கக்கூடிய அந்த வசனம் ஹஜ்ஜை பற்றி மட்டும்தான் பேசுகிறது. அது குர்பானி குறித்து எந்த விதமான விஷயங்களும் பேசப்படவில்லை. அதே நேரத்துல இது சம்பந்தமாக அன்றைய காலகட்டத்தில் நடந்த வாத பிரதிவாதங்கள் கேள்விகளுக்கு நாம பதிலளித்திருக்கிறோம் அப்படி என்று விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தை எடுத்து மேற்கோள் காட்டி இதுல வந்து குர்பானி சம்பந்தமாக வருகிறது. அதுல ஹஜ்ஜுக்கும் உமராவுக்கும் சேர்த்து யார் இஹ்ராம் கட்டுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணணும், அவங்க குர்பானி கொடுக்கணும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எதற்காக அழைத்தார்கள்? ஹஜ்ஜுக்கும் உமராவுக்கும் சேர்த்து அழைத்தாங்க.
அவர்கள் ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் அழைத்தார்கள், அது அப்படி அழைப்பு கொடுக்க சொல்லி தானே அல்லாஹ் சொன்னான் என்கின்ற விஷயத்தையும் எடுத்து விளக்கிவிட்டு, மேலும் புகாரிலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தியை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியை எடுத்து வச்சு என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நேரத்துல யார் இடத்துல பலிப்பிராணி இருக்கிறதோ அவர் ஹஜ்ஜு மற்றும் உம்ராவுக்காக இஹ்ராம் கட்டி கொள்ளுங்கள், யார் இடத்துல பலிப்பிராணி இல்லையோ அவர் ஹஜ்ஜுக்கு மட்டும் வந்து என்ன பண்ணிக்கிறீங்க இஹ்ராம் கட்டி கொள்ளுங்கள் என்கின்ற தெளிவான ஒரு ஆதாரத்தை எடுத்து வைத்து சௌர் பீஜா அவங்க விளக்கி இருக்கிறாங்க. இதுவெல்லாம் கண்டுக்கல, இதையெல்லாம் எந்த விதமான ஒரு விஷயமும் கவனிக்கல. அவங்க சொல்லக்கூடிய அந்த ஷருத்தான விஷயம், அதே மாதிரி அது பரிகாரமான விஷயமா என்கின்ற அந்த விளக்கத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அதற்கு பதில் தெரியாமல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே உள்ள அந்த ஆய்வு, ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த செய்தி, வேற பதில் இல்லை, அவங்கள்ட்ட வேற வாதம் இல்லை, எடுத்து வைக்கப்பட்ட ஆதாரங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க தெரியல. உடனே என்ன பண்றாங்க, இந்த விஷயத்திற்கு ஒரு வார்த்தையாவது நேற்றைய தினம் அவர் வெளியிட்ட அந்த ஆய்வு வீடியோவில் பதில் இருக்கிறதா, பதில் இருக்கிறதா என்று சிந்திச்சு பார்க்கணும். மக்கள் சிந்திச்சு பார்க்கணும், அவங்களை நோக்கி கேள்வி கேட்கணும். குர்பானியை வந்து ஹஜ்ஜோடு வந்து தொடர்பு படுத்துறீங்களே, அப்ப வந்து இதற்கு சகோதரர் பிஜே அவர்கள் தெளிவான வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்களே, அப்ப இதுக்கு என்ன பதில்? அந்த விஷயத்தை எல்லாம் அவங்க என்ன பண்ணல, கண்டுக்கல. மக்களை எப்படியாவது முட்டாள் ஆக்கிடலாம், மக்களை எப்படியாவது மடையர்ல ஆக்கிடலாம். அப்ப இதற்கெல்லாம் என்ன பண்ணல, அவங்க இடத்துல பதில் இல்ல, தெளிவான ஆதாரங்கள் இல்ல. எங்க இவர் இடத்துல போய் ஃபத்வா கேளுங்க, ஹஜ்ஜுக்கு வந்து குர்பானி அவசியம் என்று சொன்னா, இப்ப ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாரு, அந்த இடத்துல குர்பானி கொடுக்கல, குர்பானி கொடுக்காமல் வந்தால் அவருடைய ஹஜ்ஜு கூடுமா கூடாதா? அது குறித்து என்ன சொல்றீங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்? அது குறித்து என்ன ஃபத்வா கொடுக்குறீங்க? அதே மாதிரி மத்த மத்த மக்கள், மத்த இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் என்ன ஃபத்வா கொடுக்குறாங்க? அது குறித்து ஒரு தெளிவான ஒரு நிலையை சொல்லுங்க. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்துல அங்க குர்பானி கொடுக்கல, ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டி போயிருக்கிறாரு, குர்பானி கொடுக்காமல் வந்தால் அவருடைய ஹஜ்ஜு கூடுமா கூடாதா என்பதையும் தெளிவுபடுத்தணும். அதெல்லாம் தெளிவுபடுத்தல, பதில் சொல்லல. என்ன பண்ணியிருக்கிறாங்க, உடனே ஆய்வு கட்டுரை, எப்படியாவது பொருளாதாரம் பார்த்துடணும், எப்படியாவது குர்பானி ஷேர் வந்து போயிடணும், அதுல மட்டும் கவனம் செலுத்துறீங்களா? அப்ப மார்க்கத்துல கவனம் செலுத்த மாட்டீங்களா? மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கிடையாதா? அப்ப இதை சிந்திச்சு பார்க்கணும்.